ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம kathirikai chedi பார்க்குறோம். கத்திரிக்காய் நல்லா காய்ச்சிருக்குதுங்க. அதை நம்ம இன்றைக்கி அறுக்க போகிறோம். எத்தனை காய் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே பாருங்க, காய் இருக்குது. அப்படியே விட்டோம்னா முத்திடுங்க. இப்பயே கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. கெட்டியாக இருக்குது காம்பு வந்து. இந்த பாருங்க, இந்த காய் சூப்பராக இருக்குதுங்க. இது ரெண்டும் வந்து கொஞ்சம் முத்திட்டு இருக்கு. நேற்றே அறுத்துட்டு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே விட்டாச்சு செடியிலேயே. எத்தனை காய் இருக்கு பாருங்க, சொத்தையாக கூட இருக்கு. இன்னும் கூட மாட்டாது. அடியில் இருக்குது நிறைய. வண்டி போட்டு நிறுத்தி இன்னும் நிறைய இருக்குதுங்க, நிறைய இருக்கு. இன்னும் பிஞ்சு கத்திரிக்காய்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் நாலு நாள் போன பிறகு அறுத்துக்கலாம். இவ்வளோ கத்திரிக்காய் வந்துச்சு, இன்னும் இருக்குதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் பிஞ்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே விட்டுடலாம். ஒரு நாலு நாள் வந்து பொறுத்து பார்த்தோன்னா அப்புறம் மறுபடியும் நிறைய பூ எடுத்து நிறைய காய்ச்சி இருக்கும். அப்புறம் வந்து இன்னொரு வாட்டி நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இந்த செடியில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம காயாக இருக்கிறது. இதுவே நம்மளுக்கு போதும் இல்லையா? கார குழம்பு வைக்கலாம், கத்திரிக்காய் தக்காளி போட்டு கரையலாம், ரெண்டு விதமாக செஞ்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உன்னை போய் கத்திரிக்காய் கீழே வச்சுட்டு நம்ம வந்து முருங்கைக்கீரை அறுத்துக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு அறுத்துக்கலாம். இங்கே குளவி ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். முருங்கை செடியில் போய் கூண்டு கட்டுது. காணுங்க கிட்ட. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்ம இதை அறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உடச்சிக்கலாம். பொரியல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோசை ஊற்றினோம்னா தோசையில் கூட, தோசை மாவில் கூட கீரை போட்டுன்னு தோசை ஊற்றிக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ மாவு புளிச்சிட்டு இருந்துச்சுன்னா இந்த கீரை உருவி போட்டு நம்ம தோசை ஊற்றினோம்னா அந்த புளிக்கு அந்த புளிப்பே இருக்காது, அந்த புளிப்பெல்லாம் எடுத்துரும். முருங்கைக்கீரை அதில் சேர்த்துக்கணும்னா உடம்புக்கும் நல்லது, அந்த புளிப்பும் இருக்காது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடச்சிக்கணும். கத்திரிக்காய் ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை, அப்புறம் நம்மளுக்கு வேறு என்ன தேவை? கருவேப்பிலை கொஞ்சமாக உடச்சிக்கலாம். கொஞ்சம் வீட்டில் இருக்குது, ஆனால் கொஞ்சம் அறுத்துன்னு போகலாம். இப்போ ம் இது ரெண்டும் அங்கே வச்சிடலாம்.
இது சூப்பர் கோசதான் நல்லா டஸ்டெல்லாம் இருக்குது மேலே. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா அலசிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை பொடி செய்யலாங்க. கருவேப்பிலை பொடி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லது. நல்லா ஜில்லுன்னு காற்று அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இதே போதும். இதாயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் வந்து அப்புறம் அறுத்துக்கலாம். அப்படியே வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை எல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. மழை பெஞ்சது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு வெத்தலை செடி. அப்படியே பச்சை பசேன்னு எப்படி இருக்குது பாருங்க. நம்ம இதை அறுத்து சாமி கட்டி போட்டோம்னா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சனிக்கிழமை ஆனால் ஆஞ்சநேயருக்கும் பே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். நம்ம எல்லாத்தையும் வெத்தலெல்லாம் பறித்து நம்ம மாலை மாதிரி கட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம முருங்கைக்கீரை அறுத்துட்டோம், கத்திரிக்காவும் அறுத்துட்டோம், கருவேப்பிலையும் அறுத்துட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. அறுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. நம்ம இப்போ கீரை கீரை வந்து உருவி போட்டு வைக்கணும். கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசலாம். தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நம்ம காலையில் எடுத்து செய்யறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். வாங்க போய் அலசலாம். நம்ம கருவேப்பிலை அலைக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். இது பக்கத்தில் ஏர் ஓட்டினாங்களா, அந்த டஸ்டெல்லாம் வந்து இது மேலே பட்டுச்சு. நம்ம அலசிட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம தேவைப்படும் போது எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்.
தெரியுதுங்களா? சில பேர் கருவேப்பிலை செடிக்கெல்லாம் கூட மருந்து அடிப்பாங்க. நம்ம அதெல்லாம் எதுவும் அடிக்கிறதில்ல மருந்து. நம்ம சாம்பல் போட்டாவே கொஞ்சம் பூச்சி புல்லெல்லாம் வராமல் இருக்கும். காலையில் எழுந்து கொஞ்சோண்டு சாம்பல் தொளிச்சிட்டோம்னா செடிங்க மேலே, கத்திரிக்காய் செடியும் சரி, இந்த மாதிரி கருவேப்பிலை செடியும் சரி, மிளகா செடி இருந்தாலும் மிளகா செடி இருந்தாலும் சரி, நம்ம இது மேலே கொஞ்சோண்டு சாம்பல் தொளிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து பூச்சி எல்லாம் கொஞ்சம் அண்டாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் செடி வளரும். இப்போ மழைக்கு தாங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்குதே செடிங்கெல்லாம். ஹார்லிக்ஸ் போட்ட மாதிரி மழை வீந்துச்சுன்னா அலசிட்டோம். நம்ம ஒன்று கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம கவரில் போட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இதோட முடிச்சுக்கலாம். பாய்.